எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மகர ராசியிலே குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள். இந்த மகர ராசியிலே உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்கள் மகர ராசி மண்டலத்திற்குள் வரும். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். உத்திராடத்திற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களின் அடிப்படையில தசா புக்தி அடிப்படைகளில பலன்கள் மாறுவது நம்முடைய முன்னோர்கள் கணித்து தந்திருக்கக்கூடிய அருளாசி. அதை வைத்து வருங்காலத்துல எது சிக்கல் எது நல்லது என்று பார்த்து அறிந்து எப்படி பயண பாதையில பல ஒரு சாலை மார்க்கமாக செல்கிறோம் என்றால் அங்கு வழியிலே வைக்கக்கூடிய அந்த பலகைகள், எச்சரிக்கை பலகைகளை பலகைகளை பார்த்து நாம் வழியை சீராக மாற்றி ஏற்ற இறக்கங்களில அதற்கு ஏற்றாபோல் நாம் வாகனத்தை ஓட்டுகிறோமோ அதே போல் இந்த தசாபுக்தி பலன்கள் பல நிலைகளிலே வெற்றிக்கான வழியையும் அல்லது வெற்றி இல்லாத நிலைகளிலே கவனமாக செல்லக்கூடிய பாதுகாப்பாக செல்லக்கூடிய அமைப்பையும் தரும். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு சனி பெயர்ச்சி மற்றும் விஸ்வாவசு வருடம் எப்படி அமைகிறது என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் உங்களுடைய மேலான ஆதரவை சப்ஸ்கிரைப் செய்து அளிப்பதோடு மட்டுமல்லாமல் மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிட்டு லைக் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பெயர்ச்சி சனி பெயர்ச்சி என்பது இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிகழ்ந்த இந்த காலகட்டத்துல உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதி. அந்த அஷ்டமாதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய அந்த அமைப்பு சிம்ம ராசியில. சனியினுடைய பார்வை தொடர்ந்து அங்கு இருந்த நிலையிலிருந்து மாற்றம் என்பது மிகப்பெரிய ஏற்றங்களை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி விடுகிறது. அது மட்டுமல்லாமல் மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய முழு தாக்கம், அந்த வீரியம் சுத்தமாக இல்லாமல் ஜீரோ பர்சன்டேஜுக்கு மாறிவிடும். ஆகையினாலே உத்திராடம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இப்போது சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளில் தொடர் வெற்றிகளை காணக்கூடிய அமைப்பை, முயற்சிகளுக்கு மாபெரும் வெற்றிகளை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அந்த காலகட்டம், அதாவது ஒரு மே மாதம் கடைசி வரை சற்று பல விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தபஸ்வி யோகம், பிசாசு யோகம் போன்றவை எல்லாம் உங்களுடைய அதிர்ஷ்டம் என்று நினைத்து பேராசைப்பட்டு சிக்கலிலே சிக்காமல் இருப்பது, உணர்ச்சி பூர்வமாக ஏதேனும் ஒன்று செய்து சிக்காமல் இருப்பது, இவையெல்லாம் சற்று சில எச்சரிக்கைகள் இருந்தால் போதும், இவையே பரிகாரமாக இருக்கும்.
இந்த சனி பகவானானவர் மகர ராசிக்காரர்களுக்கு உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய, குறிப்பாக உத்திராட நட்சத்திரத்திலே இருப்பவர்களுக்கு பல நிலைகளிலே சோதனைகளை தந்து, திருமண வாழ்க்கைகளிலே சில பிரச்சனைகளை தந்து இருந்த அந்த நிலையெல்லாம் மாறுகிறது. இந்த சனி பகவானுடைய பார்வை பலம் என்பது ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமைகிறது. அது மட்டுமல்லாமல் ஏழாம் பார்வையானது பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்திலே அமைகிறது. பத்தாம் பார்வை அயன சயன போகஸ்தானத்திலே அமைகிறது. இந்த அயன சயன போகஸ்தானத்திலே சனி பகவானுடைய பார்வைப்படி பத்தாம் பார்வை என்பது அங்கு இருக்கிறது. ஆகையினால இந்த வருடம் முழுக்க அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலும் சனி பகவானுடைய மூன்றாம் நிலையில இருக்கும்போது எந்த ஒரு செலவு செய்தாலும் அதில் நியாயம் இருக்க வேண்டும். தேவையற்ற ஒரு அதாவது ஒரு உல்லாசத்திற்காக அல்லது தேவையே இல்லாத ஏதோ ஒரு சுகத்திற்காக சும்மா சாப்பிட்டு பார்ப்போம் என்று, சும்மா ரசித்து பார்ப்போம், ருசித்து பார்ப்போம் என்று செலவு செய்தால் நிச்சயமாக அங்கு உங்களுக்கு ஒரு தடை, ஒரு தாமதத்தை தந்து விடுவார். அதில் கவனமாக இருக்க வேண்டும். பஞ்சம ஸ்தானத்திலே சனி பகவானுடைய அந்த பார்வை இருக்கிறது. இந்த பஞ்சம ஸ்தானத்திலே சனி பகவான் பார்வை இருக்கும் போதும் இங்கும் கூட உங்களுடைய காதல் விஷயத்திலோ அல்லது மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வி விஷயத்தில், அந்த கல்வியை தவிர வேறெங்கும் உங்களுடைய நாட்டம் என்பது சிறிதும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லும் போது உங்களுக்கு, அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு அது ரிஷப மனையாக அமைகிறது. இந்த ரிஷப மனையிலும் கூட சூரியனுடைய அம்சம் பொருந்திய நட்சத்திரத்தினுடைய மூன்று பாதங்கள் அங்கு இருக்கும். இதிலும் இந்த ரிஷபத்திற்கும் மகரத்தை போன்றே தன்மைகள் இருக்கும், சில வித்தியாசங்களோடு. ஆகையினால பல சுகங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். காதல் திருமணமாக முடிக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி, திருமணம், குழந்தை வரம் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதேபோல் பாக்கிய நிலை என்று பார்க்கும்போது அங்கும் ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதாம் இடத்திலும் கூட சூரியனுடைய அம்சம் பொருந்திய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் அங்கு இருக்கும். ஆகையினாலே சனி பகவான் இப்போது இருந்து பார்க்கக்கூடிய இடம் இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு சூரியனுடைய அம்சம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உள்ள அந்த ராசிகளை பார்க்கிறார். ஆகையினால சற்றும் எந்த விஷயத்திலும், அதாவது அரசு சார்ந்த விஷயத்திலோ அல்லது சட்ட விஷயங்களிலோ உண்மைக்கு புறம்பாக ஏதேனும் இருந்தால் சிக்கலை தரும். ஆகையினாலே உண்மை ஜெயிக்கும். உண்மையை விதைத்தாலும் அது முளைத்து காட்டிவிடும், பெரிய விருட்சமாக. பொய்யை விதைத்தாலும் காட்டிவிடும். ஆகையினாலே விதைப்பது என்பது நல்ல விஷயங்களை விதைப்பதாக இருக்க வேண்டும். அதே சமயத்திலே அவ்வப்போது தரக்கூடிய கிரக மாற்றங்கள் இனிமையை தரும்.
உங்களுடைய தசா புக்திகளின் அடிப்படையில சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றால், இருபத்தி ஒரு வயது முதல் முப்பத்தி ஒன்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாக எதை செய்தாலும் அதில் ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் என்பது தரும். அதிலும் கூட சில சமயங்களிலே உங்களுடைய புக்தி தசா புக்தி அந்தரங்கள் அடிப்படையில அங்கு சூரியன் தொடர்போ செவ்வாய் தொடர்போ சனியினுடைய தொடர்போ வரும்போது அந்த காலகட்டத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இது எப்போது வரும் என்று உங்களுடைய ஜாதகத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஜோதிட தசாபுக்தி கணிதங்களிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜோதிடரிடம் நிச்சயமாக கேட்டு அதனுடைய பலன்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் இந்த ஆன்லைன் சாஃப்ட்வேர் பல இருக்கிறது, அவையும் உதவும். அது மட்டுமல்ல, சரி வேறு எந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பு என்றால், மாணவ பருவத்திலே இருக்கிறீர்கள், ஒரு பத்திலிருந்து இருபத்தி ஒரு வயதுக்குள் இருக்கிறீர்கள் என்றால் அப்போது உங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தசை நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இப்போது உழைப்பின் மூலமாக உயர்வதற்கான வழியை இந்த நிலை ஏற்படுத்தி தரும். இதற்குள்ளும் வரக்கூடிய அந்த ராகு தசையெல்லாம் உங்களுக்கு அற்புத சிறப்புகளை தருவதற்கான வாய்ப்பை அதிகமாக தரும். பெரும்பாலும் இந்த ராகு தசை குரு தசை எல்லாம் ஓரளவிற்கு நல்ல பலன்களை தரும். இருபத்தி ஓரு வயது முதல் ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள் உத்திராடம் நட்சத்திரத்துக்காரர்கள் எல்லா விதத்திலும் நீங்கள் நிறைவை அடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த ஐம்பதை கடக்கும் போது அந்த குரு தசையிலிருந்து சனி தசைக்கு அந்த மாறும் போது சற்று உங்களுக்கு ஏதோ ஒரு நிலை, குறிப்பாக உடல்நிலையிலே ஏதோ ஒரு மாற்றம் அல்லது உடல்நிலை ஒத்துழைக்காத ஒரு நிலை என்பது இருக்கும். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு குடும்ப செலவுகளின் காரணமாக ஏதேனும் சிக்கல் எல்லாம் வரும். ஏழரை சனி அது வேறு, அது வேறு டிபார்ட்மெண்ட். தசாபுக்திகளின் அடிப்படையில உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஒன்றை தாண்டி, அதுவும் குறிப்பாக அறுபத்தி ஒன்றை தாண்டி இருக்கக்கூடியவர்களுக்கு தெய்வ பக்தி, நன்னடத்தை, சரியான நேரத்தில் உணவு, தூக்கம் இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். பள்ளி பருவத்தில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில பிறந்திருக்கக்கூடிய, அதாவது அந்த பதினைந்து பதினாறு வயது அல்லது பதினெட்டு வயதுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஒழுக்கங்களிலே கட்டுப்பாடோடு இல்லை என்றால் இந்த மூன்றாம் இடத்து சனி பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு உலகத்திற்கு நல்லவற்றை தர அல்லது எது வேண்டுமானாலும் நிறைத்து தரக்கூடிய இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த நிலையிலிருந்து உங்களை மாற்றிவிடும். ஆகையினாலே எதிலும் சற்று கூடுதல் உழைப்பு மாணவர்களுக்கு நிச்சயமாக தேவை. நல்ல குருவினுடைய துணையோடே வெற்றி பெற முடியும். ஆனால் இருபத்தி ஒன்று வயது முதல் நாற்பத்தி ஐந்து அல்லது ஐம்பது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றம் ஏற்றம் என்ற ஏற்றத்தோடே தரக்கூடிய வருடங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பின்பு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு துவங்கியது. அது மட்டுமல்ல, இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.